நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம்தான் kerala வில் இருக்கக்கூடிய மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவில். அந்த கோவில் எவ்வளவு சக்தி வாய்ந்தது, எவ்வளவு அற்புதமானது, அழகானதுன்னு நம்ம நிறைய தகவல்களில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது இன்னுமே ஒரு அதிசயமான விஷயந்தாங்க. அது என்னன்னா, ஒவ்வொரு வருஷமும் தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி உற்சவரை அந்த கோவிலுக்கு எதிரில் இருக்கக்கூடிய மலை மீது கொண்டு போய் வச்சு அங்கே அர்ச்சனை, அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே ஒரு நாள் முழுவதும் செய்து அன்னைக்கு சாயங்காலம் திரும்பவும் சுவாமியை அங்கிருந்து கொண்டு வந்து மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவிலில் வச்சு பூஜை செய்கிறாங்க. இது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய நிகழ்வுங்க. இந்த மலையும் அந்த இயற்கை சூழலும் அவ்வளவு ரம்மியமாக அழகானதாக இருக்குது. யாருக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் தவறாமல் அந்த மலை மீது போய் ஐயப்ப சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.